இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நேற்றுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பாஜகவினுடைய சார்பாக 5 மனுக்கள் மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது அல்லவா? அதில் உச்சநீதிமன்றத்தினுடைய வேலை துவங்கியதுமே பாஜக நபராக இருக்கக்கூடிய GS மணி கொடுத்த மனுவை உடனடியாக தள்ளுபடி செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அடுத்ததாக 4 மனுக்கள் விசாரணைக்கு எடுத்திருக்கிறார்கள். அந்த 4 மனுக்கள் தொடர்பாக அங்கே வாதிடுவதற்காக வழக்கறிஞர்களாக சென்றிருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் முன்வைத்த முதல் விஷயம் என்ன தெரியுமா? மதிப்புக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பார்த்து, அதாவது தனி நீதிபதியினுடைய உத்தரவு தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் எதிர்காலத்தையே சிக்கலுக்குரியதாக்கிவிடும், முழுமையாக இல்லாமலாக்கிவிடும். அதனால தயவு செஞ்சு உடனடியாக இதை சிபிஐக்கு மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல முறையிட்டது தான். உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகளுமே கடும் கோபத்தில் விஜய்க்காக வாதிடுவதற்கு அந்த வழக்கறிஞரிடம் முதல் கேள்வியாக என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? அதாவது விஜய் ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, 41 பேர் சம்பவ இடத்துல இறந்துருக்கிறாங்க, ஏன் தப்பி ஓடுனா அங்கிருந்து அப்படிங்கிற முதல் கேள்வியை கேட்டிருக்காங்க. இதுக்கு அவங்க கிட்ட எந்த பதிலுமே இல்லை. நமக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும். இப்போ சினிமான்னா ஒரு ஆபத்து வருதுன்னா விஜய் எங்கேருந்து வர்றாருன்னு தெரியாது. ஓட்டை பிரிச்சுக்கிட்டு வருவார், குதிச்சுக்கிட்டு வருவார், எங்கிருந்தெல்லாமே வந்துருவார் அவர். ஆனால் உண்மையிலேயே அவர் பேசின இடத்துல இவ்வளோ பெரிய சம்பவம், இவ்வளவு குழந்தைகள் இறந்து போயிருக்கிறார்கள், அந்த இடத்துல நிற்கணும். ஆனால் அவன் தப்பி ஓடி இருக்கிறான். எதற்காக நீ தப்பி ஓடினாய் என்கிற கேள்வியை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 4 பேருமே மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க இல்லையா, அதுல ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, ஆம்புலன்ஸ் வந்தது, அதுதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் முக்கியமான காரணம். விஜய் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது ஒரு ஆம்புலன்ஸ் எப்படி உள்ள வரலாம், அதுல நம்பர் பிளேட்டே இல்லாம இருந்தது அப்படின்னு சொல்றான். உடனே உச்ச நீதிமன்றத்தினுடைய சார்பில் என்ன, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணும். சரி, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? நம்பர் பிளேட் இல்லைன்னு சொல்ற அந்த ஆம்புலன்ஸ்ல, இப்போ வேற யாரோ உள்ள அனுப்பி இருக்கிறான் அப்படிங்கிறதா நீ சொல்ல விரும்புற, அப்படின்னா அதற்கான ஆதாரத்தை என் கையில கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்ககிட்ட ஆதாரம் இருக்குமா? அப்படி ஒரு விஷயம் நடந்ததா? யார் வந்து ஆம்புலன்ஸை கூப்பிட்டாங்க? தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களே செத்துட்டு இருக்கிறாங்க, பிள்ளைங்க செத்துட்டு இருக்கிறாங்க. விஜய் செருப்படுத்தி எறிஞ்சு, எப்பா நீங்க ஒரு நிமிஷம் பாரு, இங்க செத்துட்டு இருக்கிறாங்கன்னு அவங்க கட்சிக்காரனே சொல்றான். விஜய் கண்டுக்கல. அவங்க தான் நேரடியா போய் என்ன பண்றாங்க, 100க்கு டயல் பண்ணி அதன் வழியாக அங்கே ஆம்புலன்ஸ் வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன தெரியுமா?
சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காரணம் காட்டி போலீசார் தான் விஜயை வந்து அந்த இடத்தை விட்டு செல்லும்படி உத்தரவிட்டார்களாம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கான வாய்ப்பு விஜய்க்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க? சரி, போலீஸார் அங்கிருந்து போக சொல்லிட்டாங்கன்னு கூட வச்சுப்போமே, நீ போன இல்லையா, கரெக்டாக திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போன இல்லையா, போன இடத்துல பத்திரிகையாளர்கள் எல்லாரும் சேர்ந்து உன்ட்ட கேட்குறாங்க, கதறி கதறி கேட்குறாங்க, எப்பா 41 பேர் செத்துட்டாங்க, ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல, ஏன் அங்கிருந்து உன்னால பேச முடியாதா? அங்கே போலீஸ்காரங்க சொன்னாங்களா நீ இங்கே பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களா? உன் வாயில யாராவது ஏதாவது மூடுனாங்களா? இல்லையே, நீ பேசாம தானே அங்கிருந்து ஓடுன. சரி, அங்கிருந்து ஓடுன, சரி வீட்லையாவது போய் ஒரு 1.5 மணி நேரத்தில் அடுத்து சென்னைக்கு வந்துட்ட இல்லையா, பனையூருக்கு வந்துட்ட இல்லையா, பட்டினப்பாக்கத்துக்கு வந்துட்ட இல்லையா, இங்கே வந்த பிறகும் கூட நீ ஒரு வார்த்தை ஆறுதலாக சொல்லலையே, அங்கே வந்து தமிழ்நாடு போலீஸ் காவல்துறை வந்து உன்னை வந்து தடுத்துதா? இதையெல்லாம் உச்சநீதிமன்றம் கேட்கும் தானே. அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, செயற்கை மின்தடை செய்திருக்கிறார்கள், சமூக விரோதிகள் குழப்பம் விளைவித்திருக்கிறார்கள், ஆளும் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நபர் ஒருவர் அவருடைய தூண்டுதலால் இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் இப்படிங்கிற வாதங்களை எல்லாம் முன்வைத்திருக்கிறார்கள். வாதங்கள் முன்வைக்கலாம், ஏன்னா இது துவங்கினதுமே தெரியும், செந்தில் பாலாஜி அவரை வந்து அவர் தான் இதுக்கு பின்னாடி காரணம், அவங்க ஆட்கள் தான் போய் பின்னாடி வந்து பிளேடால கிழிச்சாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லையா. இந்த நொடி வரையிலும் ஒரு சிறு ஆதாரத்தை விஜயாலோ விஜய் கட்சியாலோ பொதுமக்களுக்கு முன்னால வைக்க முடிஞ்சிருக்கு. அவன் கையில இருந்தா கூடுறா, உன் கையில தான் முழுக்க முழுக்க நீ சிசிடிவி ஃபுட்டேஜோட தானே சுத்திட்டு இருக்கிற, நீ கேமராக்களோட தானே சுத்திட்டு இருக்கிற. ஒரு ஆதாரம், ஒரு சிறு ஆதாரம் அணில் குஞ்சுகளை வச்சு நீ வெளியே விடு. நீ இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிற இல்லையா, இது மாதிரி நடந்திருக்கு, சமூக விரோதிகள் உள்ள போயிட்டான், அதனாலதான் இந்த பிரச்சனை நடந்தது, செயற்கையாக வந்து கரண்டை கட் பண்ணிட்டான்னு சொல்ற இல்லையா, அதற்கு என்ன ஆதாரம் இருக்கு? நீ சொல்லலாம். ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், சுப்ரீம் கோர்ட் ஆதாரத்தை கேட்கும் என்பதுதான் நம்ம இந்த இடத்துல பேச வேண்டிய விஷயம். அடுத்ததாக என்ன தெரியுமா, இதுல ஒரு 13 வயசு குழந்தை ஒன்று இறந்து போச்சு இல்லையா, அந்த குழந்தையுடைய தகப்பனார் தான் ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்கார். அந்த அவருக்கு யார் அப்படின்னா விஜயனுடைய கட்சிக்காரங்க தான் வக்கீல் வச்சிருக்கிறாங்க, வழக்கறிஞரை வச்சிருக்கிறாங்க. அந்த ஆளு அந்த குழந்தை பிறந்ததுமே விட்டுட்டு போன ஆளு, அந்த குழந்தையை எட்டி பார்த்தது கிடையாது. அவனுடைய குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லேயே அவன் விட்டுட்டு அவன் மனைவியும் குழந்தையும் விட்டுட்டு ஓடிட்டான். அவன் தான் இன்னைக்கு வந்து இவங்களுக்காக ஆஜராவதற்கு வந்திருக்கிறான். 20 லட்சம் ரூபாவுக்காக இருக்கலாம், நமக்கு தெரியல, என்னன்னு தெரியல. அப்ப இந்த கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்குமா கேட்காதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் என்ன கேட்குறேங்க, இவ்வளவு நாள் ஆயிடுச்சு இல்லையா, இவ்வளவு இப்போ சம்பவம் நடந்து இவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு, இதுவரையிலும் புசி ஆனந்த்னு ஒருத்தன் விஜய் கட்சியினுடைய மிக முக்கியமான நபர் எங்க இருக்கிறான்னாவது யாருக்காவது தெரியுமா?
யாருக்காவது தெரியுமா? இதில் போதாக்குறைக்கு இந்த வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சறதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த aadhav arjuna ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, 16 நாள் காரியம் முடித்த பிறகுதான் நாங்கள் அடுத்த கட்ட வேலைகளை ஆரம்பிப்போம் அப்படின்னு நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறான். டேய், நீலாம் சாவு வீட்டுக்கே போய் அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு நலம் விசாரிக்காத கூட்டம் நீங்கள். போதாக்குறைக்கு இன்னொன்று சொல்கிறேன், எந்த வேன், எந்த விஜயினுடைய வேன் இவ்வளவு பெரிய ஆபத்துக்கு காரணமாக இருந்ததோ அந்த வேனுக்கு, அந்த பஸ்ஸுக்கு நீங்கள் 3வது நாளே ஆயுத பூஜை போட்டு அதை பொதுவான பப்ளிக் பிளாட்ஃபார்மில், சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் பரப்ப விட்டவனுங்க நீங்கள். இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மறந்துடுவாங்களா? உச்சநீதிமன்றம் அதனால தான் தெளிவாக சொல்லுது. என்ன அப்படின்னா, காலவரையின்றி இந்த தீர்ப்பை, இதற்கான தீர்ப்பை நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு ஒரேடியாக சொல்லிட்டாங்க. அதாவது இவன் சொல்கிறான், இவன் முன்வைத்த விஷயங்களுக்கு எதுக்குமே ஆதாரத்தை சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்க முடியல, எந்த விஷயத்துக்குமே ஆதாரம் கொடுக்க முடியல. போலீஸ்காரன் தடுத்தான் அப்படின்னா கேள்வி இருக்கு. நீ தடுத்தான்னு சொன்னா நீ அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதுக்கு விஜய் கிட்ட பதில் இருக்கா? விஜய் கட்சியினர்கிட்ட பதில் இருக்கா? கிடையாது. மின்தடை, செயற்கையாக மின்தடை செய்யப்பட்டதுன்னா அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? நம்பர் பிளேட் மாட்டினானா அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? செந்தில் பாலாஜி தான் இதற்கு காரணம்னா அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? அப்ப காலவரையின்றி தீர்ப்பு தேதியை வந்து ஒத்தி வைத்திருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் அருணா ஜெகதீசன் தலைமையிலான குழு வந்து ஒரு விசாரணையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தடை விதித்திருக்கிறார்களா? இல்லை. மதிப்புக்குரிய உயர்நீதிமன்றம் ஒரு டீமை வந்து ஒரு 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 மிக முக்கியமான ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியுடைய தலைமையில் இது விசாரிக்கிறதுக்கு ஒரு டீம் வச்சிருக்கிறாங்க. அதற்கு தடை விதித்திருக்கிறார்களா? இல்லை. இப்போ என்ன அப்படின்னா, இவன் சிபிஐ வந்து இந்த விஷயத்தில் உடனடியாக இதை வந்து கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு அமித்ஷா சொன்னதனுடைய பேரில் தானே விஜய் வந்து போயிருக்கிறான். அப்படி போன இடத்துல சுப்ரீம் கோர்ட் இவங்களுக்கெல்லாம் தடை விதித்திருந்தால் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு வெற்றி, ஒரு நிம்மதின்னு சொல்லலாம். ஆனால் எதையுமே பண்ணலை. ஏன்னா 3 மாதத்துக்குள்ள இன்றைக்கு மதிப்புக்குரிய உயர்நீதிமன்றம் ஒரு உயர்ந்த போலீஸ் அதிகாரி தலைமையில் விசாரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குழு அவர்கள் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடுவார்கள். அதுக்குள்ளே இவங்க தீர்ப்பை சொல்லிடுவாங்களா? சொல்ல போகிறது இல்லைங்கிறது நமக்கு தெரியும். அப்போது எல்லாமே வெட்ட வெளிச்சத்திற்கு வரப்போகுது. இதுக்கு இடையில தான் இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க, இந்த அணில் குஞ்சுகளெல்லாம் சேர்ந்து ஐயோ எங்களுக்கு நமக்கு மிகப்பெரிய வெற்றி, அதாவது திமுகவிற்கும் இந்த சம்பவத்திற்கும் இந்த சம்பவத்தினுடைய உண்மைத்தன்மை வெளிவரணும்னு கடந்த காலங்களில் கடந்த ஒரு வாரமாக பேசி கொண்டிருக்கிறவங்கெல்லாம் மிஸ்ஸிங்னெல்லாம் சொல்லி ட்ரோல் போட்டுட்டு இருக்கிறானுங்க, ஏதோ போட்டுட்டு இருக்கிறாங்க. 200 ரூபா உடன்பிறப்புகளை எல்லாம் காணலை அப்படின்லாம் போட்டுட்டு இருக்கானுங்க. உண்மையில் அந்த கோர்ட்டுக்குள்ள நடந்தது அப்படிங்கிறது இதுதான். இது அவசரமான விஷயமாக இருந்திருந்ததுன்னா, சரியான ஆதாரங்களை இவங்களால சமர்ப்பிக்க முடிஞ்சது அப்படின்னா, இவங்க கிட்ட உண்மை இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நேற்றைக்கே தடை வந்திருக்கும்.
ஆனால் அது எதுவும் நிகழலை. இதெல்லாம் தொடரலாம். இன்றைக்கு மதிப்புக்குரிய உயர் நீதிமன்றமாகட்டும், தமிழக அரசு நியமித்திருக்கக்கூடிய ஆணையத்தினுடைய விசாரணையாகட்டும், இதற்கு எதற்குமே உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை. அதெல்லாம் தொடர்ந்து நடக்கலாம். நாங்கள் காலவரையின்றி தேதியை தீர்ப்புக்கான தேதியை ஒத்தி வைக்கிறோம் என்று சொல்லியிருப்பது tamilaga vetri kalagam முறையிட்டு கதறி இருக்கிறது அல்லவா? அதாவது சிபிஐக்கு நீங்க மாத்தலை, நீங்க தலையிடலைன்னா எங்க கட்சியினுடைய எதிர்காலமே சிக்கலுக்குரியதாகிவிடும்னு கதறினாங்க இல்லையா? அது நடக்கப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.